நம்முடைய வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வது என்பது மிக அவசியம். அப்படி சுத்தமாக வைத்துக் கொள்வதால் நம் வீடும் நம்முடைய ஆரோக்கியமும் மேம்படும். அது மட்டுமல்லாமல் ஜோதிட ரீதியாக நம் வீடு சுத்தமாக இல்லாவிட்டால் நம்முடைய வீட்டில் லட்சுமி கடாட்சம் குறைந்துவிடும். வீட்டில் தூசிகள் அதிகமானால் சிலந்தி வலை பின்னிக் கொள்ளும். அப்படி பின்னினால் நிறைய ஆபத்துகள் ஏற்படுகிறது. நம் வீட்டில் சிலந்தி வலை பின்னினால் அதை உடனே அகற்றிவிட வேண்டும். ஏனென்றால் சிலந்தி வலை பின்னுவது நம் வீட்டில் பல சங்கடங்களை உருவாக்கக்கூடும். அதாவது நம் வீட்டில் சிலந்தி வலை எந்த இடத்தில் பின்னுகிறதோ அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் நம்முடைய வீட்டு சூழலிலும் நம் வீட்டு பிரச்சனைகளையும் வளரும். சமையல் அறைகள் சிலந்தி வலை பின்னினால் நம் வீட்டில் பொருளாதார நிலை குறைபாடு ஏற்படும் என்று ஐதீகம். அதே சிலந்தி வலை படுக்கை அறையில் பின்னி இருந்தால் சந்தோஷம் குறையும். பூஜை அறையில் சிலந்தி வலை பின்னி இருந்தால் லட்சுமி கடாட்சம் குறையும். நம் வீட்டில் கழிவறையில் சிலந்தி வலை பின்னி இருந்தால் குடும்பத்தில் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். ஆகஸ்ட் போதுமான அளவு வீட்டை சுத்தம் செய்து வைத்துக் கொள்வது அனைத்து ஆபத்தில் இருந்து நம்மை காப்பாற்றும். வீட்டில் உள்ள சிலந்தி வலையானது வாஸ்து தோஷங்களை ஏற்படுத்துவதாக நம்பப்படுகிறது. இதனால் குடும்பத்தில் அடிக்கடி பண பற்றாக்குறையும் குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடும் ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பாதிக்கும். இதனால் வீட்டை அடிக்கடி சுத்தம் செய்வதோடு சிலந்தி வலைகளை உடனடியாக அகற்றுவது அவசியம்.